நமது தமிழ் 24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
2017 சிங்கிள் ஓனரு. புது வண்டி ஓட்டினா என்ன ஃபீலிங் இருக்கோ அதே ஃபீலிங் இருக்கும். இது ஃபுல்லாக கம்பெனி சர்வீஸ் தான். இப்போ 2 மாதத்துக்கு முன்னாடி தான் பண்ணியிருக்காங்க. 21,000த்தில் கம்பெனி உள்ளே போயிருக்கு. எக்ஸ்ட்ரா 1500 கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
கலர், இந்த கலர் நிறைய பேருக்கு பிடிக்கும். எலிஃபென்ட் கிரே கலரில் இருக்குது.
You got me seeing all red, now I'm becoming a threat. I fucking heard what you said, I'll make you have some regrets. And no, I never forget.
மார்க்கெட்டில் என்ன ரேட்னா போட்டுட்ருக்குறாங்க?
பண்ணி கொடுத்துரும் மார்க்கெட்டில்.
Paid with blood or some sort of pain. You caused a permanent stain, which has determined your fate. I've never seen so clear, I feel the end and it's near. The day of reckoning's here.
Raveena, இன்றைக்கான அப்டேட்டில் ஒரு வேகனார் எடுத்துகிட்டு வந்துருக்கிறீங்க.
ஆமாம்,
இந்த வேகனாரோட டீட்டெயில்ஸை பற்றி ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஷேர் பண்ணலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 21,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ்
21,000த்தில் கம்பெனி சர்வீஸ் பார்த்துருக்காங்க. இப்போ ஓடி இருக்கு 22,500 வரை ஓடி இருக்கு. 500 வரை ஓடி இருக்கு.
22,500 ஓடி இருக்குது. ஓகே ஓகே,
சர்வீஸ் பண்ண பிறகு 1500 கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா ஓடி இருக்கு.
அவ்வளோதான் ஓடி இருக்குது டோட்டலாகவே.
இன்னொரு 3500 வந்து ஓட்டிக்கிட்டே ஆயில் மாற்றிக்கலாம்.
மாடல் என்ன மாடல்?
2017 சிங்கிள் ஓனரு. புது வண்டி ஓட்டினா என்ன ஃபீலிங் இருக்கோ அதே ஃபீலிங் இருக்கும்.
17லேருந்து இப்போ வரைக்கும் கம்பெனி சர்வீஸில் தான் இருக்குது.
கம்பெனி ஃபுல்லாக கம்பெனி சர்வீஸ் தான். இப்போ 2 மாதத்துக்கு முன்னாடி தான் பண்ணியிருக்காங்க. 21,000த்தில் கம்பெனி உள்ளே போயிருக்கு. எக்ஸ்ட்ரா 1500 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. மொத்தம் 22,500 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
அவ்வளோதான் இவ்வளோ தான் டோட்டலாகவே ஓடி இருக்குது.
ஆமாம்,
ஸோ இந்த மாதிரி குவாலிட்டியான வெஹிக்கிள்ஸ் வீடியோஸ் தெரியும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டன்சி ஷோரூமில் தான் பார்த்தீங்கன்னா அப்படின்னா இந்த மாதிரி தரமான நிறைய கார்ஸ் எல்லாமே வந்து அப்டேட் வந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரீசனபிளாக இருக்கும். ஸோ இன்றைக்கான அப்டேட்டில் இந்த வண்டியை பற்றி ஃபுல் டீடைல்ஸ் வந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி டு திருநெல்வேலி போகக்கூடிய மெயின் ரோட்டில் பாவூர்ச்சத்திரம் அப்படிங்கிற இடத்துல பாவூர்ச்சத்திரம் பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டுக்கு கீழ்ப்புறமாக கிளப்பாறு விளக்குன்னு சொல்லி வரும். அதுக்கு கீழ்ப்புறமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டன்சி ஷோரூம் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. வண்டியை வந்து பார்த்தா கண்டிப்பாக உடனே வந்து எடுக்கணும்னு தோணும், அந்த மாதிரி வந்துருக்கு. வண்டியோட அவுட்லுக் பார்த்துட்டு பட்ஜெட்டை நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மாருதி சுசுக்கியில் வேகனார் VXI variant, முக்கியமாக VXI அவங்க சொன்ன மாதிரி சிங்கிள் ஓனர் ஹேண்டலில் இருக்குது. 22,500 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. 21,000 கிலோமீட்டரில் கம்பெனி சர்வீஸ் பார்த்துருக்குறாங்க. ஸோ இன்னும் நீங்கள் வந்து ஓரளவு நல்லா ஓடிட்டு கம்பெனி சர்வீஸில் நீங்களும் மெயின்டெனன்ஸ் வச்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து வச்சுக்கலாம். வண்டி சைடுக்குலாம் பாருங்கள், அவங்க சொன்ன மாதிரி புது வண்டி ஓட்டுற ஃபீல் தான் இருக்குது. நம்ம இங்கே எடுத்துகிட்டு வரும்போது நம்மளும் ட்ரை பண்ணி பார்த்தோம், அந்த ஃபீல் தான் வந்து வண்டியில் வந்துருக்கு. உள்ள இன்டீரியர் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு லோ யூசேஜ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மெயின்டெனன்ஸ் நல்லா பார்த்துருக்காங்க. டயர் பாயிண்டோட வியூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா டயருமே ஒரு 70 to 80% வந்துருக்கும். பேக் சைடு வியூலாம் பாருங்கள், ரியர் டிஃபாக்கர்ஸ் பேக் வைப்பர் வந்தது. சைடு லுக்லாம் பாருங்கள். டாப்பில் ஃப்ளோட்டட் ரயில் ஹேண்ட் ரயில்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. சைடு லுக்லாம் பாருங்கள். கலர், இந்த கலர் நிறைய பேருக்கு பிடிக்கும். எலிஃபென்ட் கிரே கலரில் இருக்குது. உள்ள இன்டீரியர் வாங்க, அப்படி இன்டீரியர் பாருங்கள், அவ்வளோ ப்ரீமியம் குவாலிட்டியாக அப்படியே பளபளன்னு இருக்குது. 4 விண்டோஸ் பவர் விண்டோஸ் வந்துடுது. டேஷ்போர்டோட வியூ பாருங்கள், AC power steering power windows எல்லாமே வந்து வந்துடுது. வண்டி இன்டீரியர்லாம் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. இன்பில்டு மியூசிக் சிஸ்டம் வந்துடுது. கீயை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ரிமோட் கீ வந்துடும். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டரை காமிக்கிறேன் பாருங்கள்.
22,500 தான் ஓடி இருக்குது. ஏசிலாம் நல்ல சில்னஸ் கண்டிஷனில் இருக்குது. சீட் கவர்ஸ்லாம் எக்ஸ்ட்ரா வந்து போட்டுக்கிறாங்க. சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ் எல்லாமே பாருங்கள், அதுவுமே நியூ கண்டிஷனில் இருக்குது. பேக் சைட் பாருங்கள், பேக் சைடு சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ் எல்லாமே பாருங்கள். முக்கியமாக அந்த ஃப்ளோர் மேட்டை உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஃப்ளோர் மேட்டை பாருங்கள், அந்த புது மேட்டு கம்பெனிலேருந்து வரக்கூடிய அந்த மேட்டு அப்படியே இருக்குது ஒரிஜினாலிட்டியாக. டாப் அப்போஸ் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. அந்த அளவுக்கு நல்லா குவாலிட்டியாக மெரிட்டாக வச்சு யூஸ் பண்ணியிருக்காங்க. 2017 சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் லைவாக இருக்குது. இந்த வண்டியில் இன்சூரன்ஸும் லைவாக இருக்குது. இந்த வண்டிக்கான பட்ஜெட்டாக ரவியனாட்டா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் வந்து சொல்லணும் இந்த வண்டிக்காக.
கண்டிப்பாக இதோட விலை பார்த்தீங்கன்னா 4,15,000 ரூபா தான்.
என்ன ப்ரைஸ் சொல்ல போகிறீங்க? 4,15,000 தான்.
கம்பெனி சர்வீஸு, இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது.
ஓகே,
இதுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா சிபில் நல்லா இருக்கவங்களுக்கு 3.5 to 4 வரை ஃபைனான்ஸே பண்ணி கொடுத்துடலாம்.
ஃபைனான்ஸே பண்ணிக்கலாம்.
ஃபுல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
மார்க்கெட்டில் என்ன ரேட்னா போட்டுட்ருக்குறாங்க?
மார்க்கெட்டில் நீங்கள் எல்லாத்தையும் கேட்டு பாருங்கள். ட்ரூ வேல்யூவில் கூட சர்ச் பண்ணி பாருங்கள். இது இந்த வண்டி வச்சுட்டு 4.60 கேட்பாங்க. இந்த மாதிரி கம்மியான கிலோமீட்டர் ஓடி இருந்தால் 4.60 4.70 குறையாமல் கேட்பாங்க.
தாராளமாக கேட்பாங்க.
நம்ம எடுத்து சின்ன லாபம் கிடச்சா போதும்னு கம்மியான விலை டக்குன்னு சோல்ட் அவுட் பண்ணணுங்கிறதுக்காண்டி கம்மியான விலை சொல்லியிருக்கோம்.
ஸோ நேரில் வந்து பாருங்கள், வண்டி அந்தளவுக்கு நல்லா குவாலிட்டியாகவும் இருக்கும். அதே மாதிரி அவங்க சொன்ன மாதிரி லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி நீங்கள் எங்கேனாலும் சர்ச் பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் கண்டிப்பாக கிடைக்காது. என்னை பொறுத்தளவுக்கு நானும் நிறைய இடங்களை சர்ச் பண்ணி பார்த்துட்டு தான் இருக்கும். இந்த ப்ரைஸ் உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ப்ரைஸாக அமைன்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை உங்களுக்கு மட்டும் இல்லாமல் யாருக்கெல்லாம் நான் தேவைப்படும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்குலாம் மஸ்ட்டாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த மாதிரி வண்டிகள்லாம் வந்து இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சிடட்டும். இந்த மாதிரி நிறைய டீலர்களை நம்ம சேனலை வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். பெஸ்ட்டு ப்ரைஸ் கொடுக்கக்கூடியது ப்ளஸ் அந்த வண்டி அவங்க என்ன சொல்கிறாங்களோ அது அப்படியே இருக்கும். இந்த மாதிரி நிறைய வண்டிகளுடைய வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ இந்த டீலருக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டன்சி ஷோரூமுக்கு முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.
வணக்கம்.